அன்புக்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய என்னுடைய இனிய நண்பர் கம்பன் அடிசூடி பழனியப்பன் ஐயா அவர்களே, வந்திருக்கக்கூடிய மற்ற சான்றோர் பெருமக்களே, தாய்மார்களே, உங்களை எல்லாம் மிக வேகமாக வணங்கி இப்போ ஒரு அருமையான தலைப்பு, கம்பன் தொட்ட சிகரங்கள். அஞ்சே அஞ்சு செய்தி. முதல் காட்சி, மகாபலி சக்கரவர்த்தி இடத்திலே ஒரு கட்டைய குட்டைய ஒரு ஆள் வர்றார். மகாபலி சக்கரவர்த்தி எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கியவன். என்ன கேட்கிறாங்களோ கொடுக்கிறேன். இவ்வளவு உயரம் ஒரு ஆள் வந்து நிற்கிறார். என்ன வேணும்? என் காலடியினால மூணு அடி வேணும். இந்த காலடியா இம்புட்டுண்டு இருக்கு, என்ன இவ்வளவு இடம் கூட தேராதே, இன்னும் ரொம்ப கேளுங்க. இல்லை, இதை கொடுத்தா போதும். அவர் மூணு காலடி கொடுத்தா போதும். பக்கத்தில் சுக்கராச்சாரியார் நிற்கிறார். மகாபலி சக்கரவர்த்தியினுடைய ஆசிரியர் சுக்கராச்சாரியார், வெள்ளின்னு சொல்றோம்ல சுக்கராச்சாரியார். மகாபலி சக்கரவர்த்தியை பார்க்கிறார். வந்திருக்கிறது யாரு தெரியுமில்ல? கபட நாடக சூத்திராவதாரி பெருமாள் திருமால். என்ன வேணாலும் பண்ணுவார், அதனால கொடுக்காதே. திருமாலா, மகாவிஷ்ணுவா, மகாலட்சுமியை மார்பிலே வைத்திருக்கக்கூடியவன் என்னிடத்திலே வந்து ஒன்றை கொடு என்று கேட்பானேயானால் இந்த வாய்ப்பு எனக்கு என்னைக்கு கிடைக்கும்? கிடைக்குமா? கிடைக்காது. நான் கொடுப்பேன். தண்ணீர் எடுத்தார், ஊத்த போனாரா? இந்த ஆள் என்ன பண்ணார்? சுக்கராச்சாரியார் தடுத்து ஒரு தர்ப புல்ல, இன்னும் இப்படி சொல்றேன், ஒரு சின்ன வண்டு மாதிரி மாறி அடைச்சிக்கிட்டாராம். வந்த ஆளு ஒரு தர்ப புல்லால குத்துனாராம். குத்துன உடனே ஒத்த கண்ணு போயிடுச்சான். சுக்கராச்சாரியாருக்கு ஒத்த கண்ணு தான், அதனால இப்பவும் அதெல்லாம் இருக்கட்டும். தடுத்தார் இல்லை. தடுக்கிற போது இந்த ராஜா ஒரு பாட்டு படிக்கிறான். எடுத்தொருவருக்கொருவர் ஈவதனின் முன்னம் தடுப்பது உனக்கழகிதோ தகவில் வெள்ளி, கொடுப்பது விலக்கு கொடியோ உனது சுற்றம், உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி விடுகின்றாய். என்ன சந்தம் பாருங்க. படிக்காதவன் கம்பனை படிச்சா கவிதை கொட்டும். படிக்கணும். எடுத்தொருவருக்கொருவர் ஈவதனின் முன்னம். ஒருத்தன் கொடுக்கிற பொழுது நீ என்ன பண்ற? தடுக்கிற. தடுக்கலாமா? தடுப்பது உனக்கு அழகிதோ தகவில் வெள்ளி. வெள்ளின்னு பேரு, ஆனா பேருக்கு தகுந்த பெருமை இல்லை. கொடுப்பது விலக்கு கொடியோய். கொடுக்கிறவனை தடுக்கிறது மகா பாவம். கொடுப்பது விலக்கு கொடியோய் உனது சுற்றம். நீ மட்டுமில்லை, உன் சொந்தக்காரங்களும் உடுத்துறதுக்கு ஒன்றும் கிடைக்காம உண்பதற்கு ஒன்றுமில்லாமல் அப்படி திரிய போகிறார்கள்.
நாலு வரி. எடுத்தொருவருக்கொருவர் இவதனின் முன்னம். ராயசோ ஐயா சொல்லி பாடம் பண்ண பாட்டுக்கள்ல இது ஒன்று. நாங்க கேட்டு பாடம் பண்ணது அதிகம். இங்க காலத்தில் பாட்டை நாலு முறை சொல்லுவாங்க, அது பாடமாயிரும். இப்போ பாட்டை புஸ்தகத்தை பார்த்து பாதியும் குறையுமா சொல்றாங்க, பாடமும் ஆக மாட்டேங்குது. எடுத்தொருவருக்கொருவர் ஈவதனின் முன்னம் தடுப்பது உனக்கு அழகிதோ தகவில் வெள்ளி, கொடுப்பது விலக்கு கொடியோய் உனது சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி விடுகின்றாய். இத கம்பன் எங்கேருந்து எடுத்தான் தெரியுமா? திருவள்ளுவர்கிட்ட எடுத்தான். கொடுப்பது அடுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும். அடுக்கறுப்பான்னா பொறாமப்படுவான்னு ஒரு அர்த்தம். அடுக்காரு பொறாமைங்கிறமில்ல, விளக்குறது பொறாமப்படுறது, ஐயோ அவனுக்கு கொடுக்கறானே நமக்கு கொடுக்கலையே நினைக்கிறது. இப்படி செய்கிறவன் சொந்தக்காரனுக்கு கூட, அவனுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் உடுத்துறதுக்கும் உண்பதற்கும் ஒன்றும் கிடைக்காதான். அதை கொண்டே இந்த இடத்துல வச்சானா சரி முடிஞ்சுது. ஒரே இடங்க, ரெண்டு பாட்டு, அதுக்குள்ள ரெண்டு முறை திருவள்ளுவர், ரெண்டே பாட்டு. இப்ப நான் சொன்னது நானூத்தி இருபத்தி அஞ்சாவது பாட்டு கம்பன்ல. அடுத்தாப்புல கொடுத்தாச்சு. கொடுக்கறதுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணி தண்ணீரை ஊத்த, அந்த தண்ணீரை அவர் கையில் வாங்கிட்டார். யாரு வாங்கிட்டா? அந்த மகாபலி சக்கரவர்த்திக்கு முன்னால நின்ற அந்த சின்ன குட்டையா இருந்தார் பாருங்க ஆளு, அவர் வாங்கிட்டார். வாமனன், அதானே அந்த பேரு, வாமனன் வாங்கிட்டான். வாங்கின உடனே என்ன ஆச்சு? வளர்ந்தான் வளர்ந்தான் வளர்ந்தான், உலகத்துக்கு மேல வளர்ந்துட்டான். எப்படி வளர்ந்தான்? அடுத்த பாட்டுக்கு அடுத்த பாட்டு. இப்ப நான் சொல்றது நானூத்தி இருபத்தி ஏழாம் பாட்டு. கயந்தரு நறும்புனல் கையில் தீண்டலும் பயந்தவர்களும் இகழ் குறளன். பார்த்தவங்க எல்லாரும் பயந்து இகழக்கூடிய குறளன் பார்த்து எதிர் வியந்தவர் வெறுக்குல. ஆச்சரியப்பட்டவர்களெல்லாம் பயப்பட விசும்பின் ஓங்கினான். உலகத்துக்கு மேல ஆகாசத்துக்கு மேல நிற்கிறான். எப்படி? உயர்ந்தவர்க்கு உதவிய உதவி ஒப்பவே. உயர்ந்தவர்களுக்கு உதவி பண்ணினால் அந்த உதவி எங்கேயோ கண்ட நிறுத்திருமா. சாதாரணப்பட்டவனுக்கு உதவி பண்றதை விட உயர்ந்தவனுக்கு உதவி பண்ணினால் உதவியின் பலன் அதிகம். யாரு சொன்னா? திருவள்ளுவர். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. யாருக்கு செய்கிறியோ அவனை பொறுத்து இந்த உதவி உயர்ந்து நிற்கும். ரெண்டு பாட்டு. நானூத்தி இருபத்தஞ்சாம் பாட்டில் ஒரு திருக்குறள், நானூத்தி இருபத்தி ஏழாம் பாட்டில் ஒரு திருக்குறள்.
தெய்வ புலவர்னு யாருக்கு பேரு? திருவள்ளுவருக்கு. ஆக திருவள்ளுவர் ஒரு திரைச்சீலை அமைத்தார், கம்பன் சித்திரம் தீட்டினான். திரைச்சீலை அழகு, சித்திரம் திரைச்சீலையை விட அழகு. அதனால தான் வள்ளுவ திரையில் கம்ப சித்திரம் தீட்டப்பட்டது. ரெண்டு அழகா இருக்கு. நான் ரெண்டு பாட்டு எடுத்து காமிச்சேன். திருக்குறள் அடுத்தாப்புல ஓடுறேன். நம்மாழ்வார், திருவள்ளுவர், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், சம்பந்தர், மாணிக்க வாசகர். இது என் திட்டம். பகவான் கட்டளை எப்படியோ. ரெண்டாவது நம்மாழ்வார். ஒரு இடம் அற்புதமான இடம். இந்த விராதன், விராதன் அழகா பேசுறான். ஐயா அடிக்கடி பாடுற பாட்டு கம்பன் அடிப்பு. தாய் தன்னை அறியாத கன்றில்லை. ஐயா, தாய்க்கு கண்ணுக்குட்டியை தெரியும், கண்ணுக்குட்டிக்கு தாயை தெரியும். இதானையா உலகத்து பழக்கம். நீ தாய், நாங்கள்லாம் கண்ணுக்குட்டி. உங்களுக்கு எங்களை தெரியுது, எங்களுக்கு ஒன்று தெரியலையே அப்பா. கடவுளை முழுக்க நமக்கு தெரியுமா? சிவன் எவ்விடத்தார் எவர் கண்டனர், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். முழுக்க யாரு கடவுளை கண்டார்கள்? உனக்கு எங்களை தெரியும், எங்களுக்கு ஒன்ன தெரியலையே. இது என்னய்யா, இது மாயை, இது என்கொல்லோ. பகவான் ராமகிருஷ்ணர்கிட்ட விவேகானந்தர் போற பொழுது விவேகானந்தர் பாட்டி சொன்னாலாம், ஐயையோ அந்த சாமியார்கிட்ட போகாதே, அது ஒரு கிறுக்கு பைத்தியம், அதுக்கு என்ன தெரியும்? ஒரு பொண்டாட்டியை தெரியுமா, பிள்ளைய தெரியுமா, உலகத்தை தெரியுமா, ஒரு பள்ளிக்கூடத்தை தெரியுமா, ராஜாவை தெரியுமா, மந்திரியை தெரியுமா? ஒன்றும் தெரியாது, கடவுளைத்தான் தெரியும். விவேகானந்தருக்கு சுத்திருச்சு. இதுவரைக்கும் இதெல்லாம் தெரிஞ்சவங்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன், கடவுளை தெரியுமா? அப்ப நான் அவர்கிட்ட தான் போகணும்னு போய் சேர்ந்துட்டார். நமக்கு எல்லாம் தெரியும், அடுத்தவன் மாதிரி கையெழுத்து போடக்கூட தெரியும். கடவுளை தெரியுமா? தெரியாது இல்ல. கடவுளை தெரியணும். தாய் தன்னை அறியாத, இதனைய மாயையா இருக்கு. அம்மாவுக்கு பிள்ளைகளை தெரியுது, பிள்ளைகளுக்கு அம்மாவை தெரியலையே. மாயை இதென்கொல்லோ வாராதே வரவல்லாய். அது என்ன வாராதே வரவல்லாய்? நீ வர்றாப்புல இருக்க, ஆனா வராம போயிடுற. சில சமயம் வரலேன்னு நினைக்கிறோம், வந்துடுற. நாங்க பல சமயம் இதை அனுபவிச்சிருக்கோம். கோயிலுக்கு போவோம், இன்னைக்கு ஒன்றும் சரியில்லை, மனசு நிம்மதி இல்லை, இந்த கோயிலுக்கு போவோம், கும்பிடலாமா வேண்டாமா, கும்பிடலாமா வேண்டாமா, கோயிலுக்கு போவோமா வேண்டாமா, மீனாட்சி கோயிலுக்குள்ளே சரி யோசிப்போம், போய் பார்ப்போம். போனால் அம்பாள் கம்பீரமாக காட்சி கொடுப்பா, ஒரு ஓதுவார் அற்புதமாக பாடுவார். இந்த பாட்டு அந்த காட்சியும் காதில் பட்ட உடனே கண்ணீர் வரும், நம்ம துன்பமெல்லாம் தீர்ந்து போயிடும். ஏய், வராத மாதிரி வந்துட்டியே. இது வரைக்கும் நான் வரமாட்டாள்னு நினைச்சேன், இது வரைக்கும் என் மனசுக்குள்ள அவ இருக்க மாட்டாள்னு நினைச்சேன். ஏன்னா எனக்கு ஆயிரம் பிரச்சனை. இன்னொரு நாள் இன்னைக்கு சாமி கும்பிடணும்னு கம்பீரமா போவேன். அங்க ஒருத்தர் வந்து என்ன கும்பிடுவார், என்னமோ கேட்பார், பேசிக்கிட்டே இருப்பார். அம்பாளை விட்டுருவேன்.
இப்ப வந்தாப்புல தெரிஞ்சிச்சு, வராம போயிட்டியே. சில பேர்கிட்ட வந்தாப்புல காட்டுறா, வராம போயிடுறான். பல பேர்கிட்ட வராம இருக்காப்புல பண்ணி வர்றா. இதானே பாட்டு, வாராதே வரவல்லாய். இந்த ரெண்டு வரி. இதுக்கு சிகரம் யாரு தெரியுமா? நம்மாழ்வார். எங்க நம்மாழ்வாரை பத்தி தெரியுமா? ராமானுஜர் ஒரு முறை காவேரி ஆத்தங்கரையில் நின்னாராம். ஒரு சலவத் தொழிலாளி வந்து ராமானுஜர் காலில் விழுந்து கும்பிட்டானா, ஆசீர்வாதம் பண்ணிவிட்டார். சலவத் தொழிலாளி அப்படி திரும்பினான். காரிமாறா, வகுலாபரணா, சடகோபா பாருங்கள்னா. இவருக்கு ஒன்றும் புரியலை. காரிமாறன், வகுலாபரணன், சடகோபன் இதெல்லாம் நம்மாழ்வாருக்கு உள்ள மற்ற பெயர்கள். என்ன இந்த பையன் இந்த பேரை சொல்லி கூப்பிடுறான்? சலவத் தொழிலாளி. அவனுக்கு மூணு பையங்க, மூணு பேரும் வரிசைக்கு ஓடி வர்றான். பையனுக்கு பேர் வச்சிருக்கேன் காரிமாறன், வகுலாபரணன், சடகோபன். எப்படி இருக்கு நம்மாழ்வார் பேரு? சலவத் தொழிலாளி, படிக்காதவன் வச்சிருக்கேன். நம்ம படித்தவன் போறா ஹரீஷ், ரமேஷ், உமேஷ்னு வச்சுட்டு ஒன்றும் புரியாம உட்கார்ந்துருக்கான். படிக்காதவன் பேர் அப்படி வச்சிருக்கான். பார்த்தாரா, இது யாரு? என் பிள்ளைங்க. ஐயையோ, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் பொண்டாட்டியை விட்டுட்டு சன்னியாசியா வந்துட்டனே, இந்த காவியை கட்டி கெட்டில்ல போயிட்டேன்னாராம். கெட்டேனே கெட்டேனே காவி உடுத்தி கெட்டேனே. என்ன அர்த்தம்? நானும் குடும்பத்தில் இருந்து என் பொண்டாட்டி தஞ்சமாம்பாளோட மூணு பிள்ளைகளை பெத்து மூணு பிள்ளைகளுக்கும் நம்மாழ்வார் பேரை வச்சு கூப்பிட்டு இருந்தா பரமபதத்துக்கு போய் சேர்ந்திருப்பனே, இப்போ போச்சேன்னாராம். கெட்டேனே கெட்டேனே காவி உடுத்தி கெட்டேனே. அவரு காவி உடுத்தி கெட்டது வேற மாதிரி, நான் சொல்லப்படாது, நான் சொல்லப்படாது, விட்டுருங்க. அவ்வளவு பெரியவர் நம்மாழ்வார். அவர் நம்மாழ்வார். எல்லா கோயில்லையும் ஆழ்வார்கள் போய் பாடுவார்கள். நம்மாழ்வாருக்கு முன்னால நூத்தி எட்டு ஆலயத்து பெருமான்களும் காட்சி கொடுத்தார்களாம். இவர் பாட்டு புளிய மரத்து பொந்துல உட்கார்ந்து இருக்கார். நான் தான் திருப்பதி வெங்கடாஜலபதி, சரி. நான் தான் திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள், சரி. எப்படி இருக்கு? நூத்தி எட்டு திவ்ய கஷேத்திரத்து பெருமாளும் நம்மாழ்வாருக்கு காட்சி கொடுத்தாங்களாம். இன்னொன்னு தெரியுமா? ஆண்டவனுக்கு நாலு அவதாரங்கள். ராஜாவாக அவதாரம் ராமச்சந்திரமூர்த்தி, அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர். அந்தணராக அவதாரம் பரசுராமன், வணிகனாக அவதாரம் கிருஷ்ணன், நாலாவது வேளாளராக அவதாரம் நம்மாழ்வார். பெருமானுடைய அவதாரம் நாலுல நம்மாழ்வார் ஒருத்தர். அவர் அவயவி, மற்ற ஆழ்வார்களெல்லாம் அவருக்கு அவயவங்கள். அந்த நம்மாழ்வார் திருவேங்கடத்தில் போய் பாடுறார். வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே, செந்தாமரை கண் செங்கனிவாய் நாள்தோளமுதே எனதுயிரே, சிந்தாமணிகள் பகரல்லை பகல் செய் திருவேங்கடத்தானே, அந்தோ அடியேன் உனபாதம் அகலகில்லேன் இறையுமே. வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே. நீ வந்தாப்புல இருக்க வராம போயிட்டேன். ஒரு ஊர்ல இருந்து தவம் பண்றாங்க, நிறைய வேதமெல்லாம் சொல்றாங்க, சாமி வந்துருவார் வந்துருவாருங்கிறாங்க, சாமி வரல. அடுத்த வீட்டில் யாரோ ஒருத்தன் பாவம் ரொம்ப அப்புராணி, கொஞ்சம் போல சோறு அவனுக்கும் பொண்டாட்டிக்கு இருந்ததை வச்சுட்டு பெருமாளே வந்து சாப்பிடுன்னா வந்து சாப்பிட்டாரு. ஒரு சினிமாவில் பார்த்தோம், அங்கே வரமாட்டார்னு நினைச்சாங்க, வந்துட்டார். இங்கே பெருமாள் வருவார்னு நினைச்சாங்க, வரல. நினைச்சவனை ஏமாத்தி விட்டாரு, வராதுன்னு நினைச்சவன் வீட்டில் போய் உட்கார்ந்துட்டார். வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே, செந்தாமரை கண் செங்கனிவாய் நாள் தோள் அமுதே எனது உயிரே, சிந்தாமணிகள் பகர் அல்லை பகல் செய் திருவேங்கடத்தானே. திருவேங்கடத்தில் ராத்திரி நேரத்தில் மாணிக்க கற்கள் கிடக்குமா, அது ராத்திரிய பகல் மாதிரி பளிச்சுன்னு ஒளி வீசுமா. சிந்தாமணிகள் பகர் அல்லை பகல் செய் திருவேங்கடத்தானே, அந்தோ அடியேன் உனபாதம் அகலகில்லேன் இறையுமே. அதிலிருந்து எடுத்த வரி வாராதே வரவல்லாய். சரி, திருமங்கையாழ்வார் எல்லாருக்கும் தெரியும், நல்லா தெரியும். சுந்தரகாண்டம், சுந்தரகாண்டத்தினுடைய அழகு வேற எந்த காண்டத்துக்கும் கிடையாது. அற்புதமான வாக்கு. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டா சாமிநாத ஐயரை கூப்பிடுவாராம். சாமிநாதா என்ன சுந்தரகாண்டம் படி. சாமிநாத ஐயர் சுந்தரகாண்டம் படிப்பாராம். முதல் படலம் என்ன? கடல் தாவு படலம். கடைசி திருவடி தொழுத படலம். பிறவிக்கடலை தாண்டி பெருமான் திருவடியை தொழலாம். சுந்தரகாண்டம் அருமையா படிப்பாராம். கேட்க கேட்க மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு கண்ணீர் கொட்டுமா. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் காய்ச்ச விட்டு போயிருமா, சரியா எந்திரிச்சிருவாரா. இப்ப என்ன தெரியுது? சுந்தரகாண்டம் படிச்சா டாக்டர்களுக்கு பொழப்பு போயிடும். போனா போகுது, நம்மள்ட்ட என்ன கொஞ்சமா சம்பாரிச்சிருக்காங்க. அழகப்ப செட்டியார் அழகா சொல்லுவார், உனக்கு காய்ச்ச வந்தா டாக்டர்கிட்ட போ, வள்ளல் டாக்டர்கிட்ட போ. என்ன டாக்டர் பொழைக்கணும். டாக்டர் மருந்து சீட்டு எழுதி கொடுப்பார், மருந்து கடையில் போய் வாங்கு. என்ன மருந்து கடைக்காரன் பொழைக்கணும். மருந்தை சாப்பிடாதே, என்ன நீ பொழைக்கணும்.
அது மாதிரி டாக்டர் டாக்டருக்கு கொடுக்க வேண்டியது சுந்தரகாண்டம் படித்தா கொடுக்க வேண்டாம். அந்த சுந்தரகாண்டம் சீதாதேவி அந்த ராமனை நினைந்து கண்ணீர் விட்டு அழுகிறாள். எந்த நினப்பு வருது? குகனோட வந்த பொழுது குகனை பார்த்து, இது உன் தோழி, இவன் உன் உம்பி எம்பி, உன் தம்பி என் தம்பி. இந்த இடத்துல ஒரு பெரிய நயம். இவர் கம்பர் சொல்றது எம்பி உம்பின்ட்டார், என் தம்பி உன் தம்பி மாதிரி அப்படின்ட்டார். ஆனா திருமங்கை ஆழ்வார் இதே காட்சியை பாடுறார். நான் பாட்டு சொல்லலை, இந்த ரெண்டு விஷயம் பாக்கி இருக்கே. திருமங்கை ஆழ்வார் இதே காட்சியை பாடுறார். பாடிவிட்டு உம்பி எம்பிங்கிறார். நான் சொன்னது புரியுதா உங்களுக்கெல்லாம்? லக்ஷ்மணன் பக்கத்தில் நிற்கிறான், குகன் எதிர்த்தாப்புல நிற்கிறான், சீதாதேவி பக்கத்தில் நிற்கிறா. குகனை பார்த்து ராமச்சந்திரமூர்த்தி பேசுகிறார், நீ எனக்கு தோழன், என் தம்பி உன் தம்பி அப்படித்தானே சொல்லணும். சொல்லலை, உன் தம்பி என் தம்பிங்கிறார். அப்பவே லக்ஷ்மணனை எழுதி கொடுத்து விட்டாரு, உந்த உம்பி எம்பிங்கிறார். முதல்ல யார் எது வைக்கிறாரு? உன் தம்பி. யார் வைக்கிறா? திருமங்கை ஆழ்வார். உம்பி எம்பி அந்த காட்சி அப்படின்னு ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது அந்த பாட்டு பெரிய திருமொழி. அப்படியே சீதாதேவி நினைக்கிறா, வாடி நண்பினை உன்னி மயங்குவாள். சரியா போச்சா? இப்ப என்ன சொன்னாரு திருமங்கை ஆழ்வார்? என்ன சொன்னாரு? அது அப்படியே சுந்தரகாண்டத்தில் சொல்லிவிட்டாரா கவிச்சக்கரவர்த்தி? திருமங்கை ஆழ்வார் லக்ஷ்மணனை என் தம்பி உன் தம்பின்னு சொல்லாம உன் தம்பி என் தம்பின்னு சொல்லிவிட்டாரு. உம்பி எம்பின்ட்டாரா? கவிச்சக்கரவர்த்திக்கு இது மனசுக்குள்ளே கிடக்கு, இது எங்கேயாவது கொண்டே அழுத்தமா வச்சு விடணும். விபீஷண சரணாகதி வந்துச்சு. விபீஷண வந்து காலில் விழுந்துட்டான், ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீ யாராயிருந்தாலும் சரி, இன்று வந்தான் என்றுண்டோ, எம்பியை யாயை முன்னம் கொண்டு வந்தான் என்றுண்டோ, அடைக்கலம் கூறக்கூடியவனை நான் ஏற்றுக்கொள்வேன், அது யாரா இருந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிவிட்டாரா? அந்த இடத்துல ஒரு பாட்டு அற்புதமா வைக்கிறான் கவி சக்கரவர்த்தி. குகனொடும் ஐவரானே முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அருவரானே எம்முளை அன்பின் வந்த. மற்றவங்கள்ட்ட எல்லாம் ராமன் போனான், குகன்கிட்டே ராமன் போனான், சுக்ரீவன் கிட்டே ராமன் போனான். இப்போ விபீஷணன் ராமனை தேடி வர்றான். குகனொடும் ஐவரானே முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் வருவரானே எம்முளை அன்பின் வந்த. எதுக்கு வந்தான்? ராஜ்யத்துக்காகவா வந்தான்? சொல்லாதீங்க, நாக்கு அழுகி போயிரும். அன்பின் வந்த ஒரு வார்த்தையில உங்க பட்டிமண்டபத்துக்கு பதில் சொல்றான். என் மேல் கொண்ட அன்பினாலே வந்தான், ராஜ்யத்துக்காக வரவில்லை. அன்பின் வந்த அகன் அமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானே. எங்க அப்பாவுக்கு நாலு பிள்ளை, தசரதனுக்கு நாலு பிள்ளை. ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்துருக்கனன். குகனை சேர்த்தா அஞ்சு, சுக்ரீவனை சேர்த்தா ஆறு, விபீஷணனை சேர்த்தா இப்ப ஏழு. அழகா வார்த்தை வைக்கிறான் பாருங்க. குன்று சூழ்வான் மகனொடும் குகனொடும் ஐவரானே முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அருவரானேம் எம்முளை அன்பின் வந்த அகன் அமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானேம் புகழருங்கானந்தந்து புதல்வரால் பொலிந்தான். எந்த இன்னு தானே சொல்லணும். காட்டுக்கு அனுப்புனதனாலே எங்க அப்பா தசரதனுக்கு நாலு பிள்ளையாயிருந்தது ஏழு பிள்ளையாயிடுச்சு, அப்படித்தானே சொல்லணும். உந்தையின்னு வார்த்தை வச்சான். புகழருங்கானந்தந்து புதல்வரால் பொலிந்தான் உங்கப்பா. அப்ப என்ன அர்த்தம்? எங்கப்பா உங்கப்பான்னு சொல்லலை, எடுத்த எடுப்பிலேயே உந்தை. இது யாரு சொல்லி கொடுத்தா? திருமங்கை ஆழ்வார். உம்பி எம்பின்னு வச்சாரு பாருங்க. அப்படியே கவிச்சக்கரவர்த்தி. திருமங்கை ஆழ்வாருக்கு பரகால நாயகின்னு பேர், நம்மாழ்வாருக்கு பராங்குச நாயகின்னு பேர். ரெண்டு பேரும் நாயகி பாவம். அப்படியே கவிச்சக்கரவர்த்தி அந்த சிகரங்களை தொட்டான். இது வைணவ சிகரங்கள், சைவ சிகரங்கள். ரெண்டே ரெண்டு சொல்லி முடிச்சிருவேன். ஒன்று சம்பந்தர். சம்பந்தர்கிட்ட போவோம். வாலி, கம்பன்ல வாலி, வாலி கிடக்கிறான். பேசிட்டான், நிறைய பேசிட்டான், அதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ புத்தி வந்துருச்சு. ஆவி போற நேரத்தில் நீ எனக்கு அருள் செய்தாய். ஏவு கூர்வாளியால் எய்து நாயடியனேன் ஆவி போம் வேலைவாய் அறிவு தந்தருளினாய். ஒரு அம்புனால விட்டு எப்பவும் அன்பினால் ஆட்கொள்வாய், என்னை அம்பினால் ஆட்கொண்டாய். ஏவு கூர்வாளியால் எய்து நாயடியனேன் ஆவி போக்கும் இல்லை, ஆவி போம், அது போக வேண்டிய நேரம் போய்த்தானே தீரும். நீ ஒரு கருவியா வந்த அவ்வளவுதான், நீ காரணம்னு நான் நினைக்கல. ஆவி போம் வேலைவாய் அறிவு தந்தருளினாய். மூவர் நீ முதல்வன் நீ முற்றும் நீ மற்றும் நீ, பாவம் நீ தருமம் நீ பகையும் நீ உறவும் நீ. பாவம் ஒரு மூலை, தர்மம் ஒரு மூலை, பகை ஒரு மூலை, உறவு ஒரு மூலை. நாளையும் சேர்க்கிறாரே. பாவமும் நீதான், தர்மமும் நீதான், பகையும் நீதான், உறவும் நீதான். இது எங்க பிடிச்சார் தெரியுமில்ல கவிச்சக்கரவர்த்தி? சம்பந்தர்கிட்ட பிடிச்சார். மதுரை மீனாட்சி கோயிலுக்குள்ளே சம்பந்தர் போறார். எல்லாம் முடிஞ்சு சமணர்கள் கழுவேறினார்கள். உள்ள போறார். குற்றம் நீ குணங்கள் நீ கூடலாலவாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதி நீ கற்ற நூற்கருத்தும் நீ அறுத்தமின்பமென்றிவை முற்றும் நீ புகழ்ந்து முன் உரைப்பதென் முகம்மனே. குற்றம் நீ குணங்கள் நீ, புரிஞ்சு போச்சா? அவர் சுற்றம் நீ பகையும் நீ. அப்படியே சம்பந்த சுவாமி. நிறைவு முடிக்கிறேன். மாணிக்க வாசக சுவாமி திருவாசகத்தில் எத்தனை தெரியுமா கவிச்சக்கரவர்த்தி எடுத்திருக்கார். விளையாட்டே அங்கிருந்து எடுத்ததுங்கிறது எங்கட்சி. அம்மா என்ன ஆர்த்த பிறவித்துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி. விளையாடுறவனுக்கு விளையாடின்னு பேரு, இலக்கணம் எழுதினவனுக்கு இலக்கணர்னு பேரு. வாசுபா தமிழாக்கம். இலக்கணம் எழுதினா இலக்கணி, இல்லாட்டி இலக்கணர், அவ்வளவுதான். விளையாடி அங்கதான் வார்த்தை. இந்த மூணையும் நீ விளையாட்டா செய்கிற. அப்படியே க கவிச்சக்கரம் நம்மாழ்வாரும் பாடுறார், மாணிக்க வாசகரும் பாடுறார். ஒரு இடம் சொல்லிட்டு முடிச்சு விடுறேன். மாணிக்க வாசகருக்கு ஆண்டவன் நேரில் வந்தா என்ன செய்யலாம்? கடவுள் நேரில் வந்தா என்னங்க செய்யலாம்? ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கலாமா? பிச்சைக்காரத்தனா. கடவுளே வந்து நிற்கிறாரு. ஒரு பிச்சைக்காரன் தவம் பண்ணானா, கடவுள் காட்சி கொடுத்தாராம். என்ன வேணும்னு கேட்டாராம். தங்கத்தில் திருவோடு வேணும்னானா. அட பாவி, கடவுளே காட்சி கொடுத்ததுக்கு அப்புறமுமா திருவோட்டு புத்தி சில பேருக்கு போகாது. கடவுள் காட்சி கொடுத்தா என்ன செய்யணும்? பிறவாமை வேண்டும். காரைக்காலம்மையார் மீண்டும் பிறப்புண்டேல் உனை என்றும் மறவாமை வேண்டும். மாணிக்க வாசக சாமி கடவுள் காட்சி கொடுத்தா என்ன செய்யணும் தெரியுமா? நான் அன்பன், நான் அடியவன், எனக்கு ஒன்னே ஒன்று தான் வேணும். கடவுளே உங்ககிட்ட ஒன்னே ஒன்று தான் வேணும். என்ன வேணும்? அதை கொடுத்தா போதும். என்னையா வேணும் கேளு. நெக்கு நெக்கு உள்ளுருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. சிவபெருமான் வந்தா இழுத்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்து அந்த ஆளை விட்டுறப்படாது, சிக்கன பிடித்தேன். என்ன செய்யணுமா? அல்லி கமலத்தயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி, வார்த்தையை மறந்துடாதீங்க, புள்ளி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்து. அவனை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துறணும். அடியானுக்கு என்ன ஆசை? ஆண்டவன் கிடைச்ச இழுக்க பிடிச்சி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துறணும். இதை கம்பன் படிச்சு விட்டான்.
கடைசியிலே ஆஞ்சநேய சுவாமிக்கு என்னமாவது செய்யணும். எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சாச்சு, முடிஞ்சுது. சீதாதேவி ராமனை பார்க்கறா, ராமன் சீதையை பார்க்கறான். இந்த கடைசியா ஒருத்தன் நிற்கிறானே, தலையை குனிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் நிற்கிறானே, குனிஞ்ச தலை நிமிராமே பெரிய ஆற்றலோட உள்ளவன் நிற்கிறானே, இவனுக்கு நம்ம என்ன செய்யலாம்? சீதை சொல்றா, அவனுக்கு பதில் பண்ண ஐயா உங்களாலையும் முடியாது, மகாலட்சுமியான என்னாலையும் முடியாது. இப்ப என்னதான் செய்யலாம்? அதுதான் எனக்கு புரியலே. பளிச்சுன்னு திருவாசகம் கம்பனுக்கு ஞாபகம் வந்துச்சு. புள்ளி புணர்வதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. அடியவனுக்கு என்ன ஆசை? ஆண்டவனை கட்டி தழுவ வேண்டும். அடியவன் ஆண்டவனை கட்டி தழுவ வேண்டும். நேர ராமச்சந்திரமூர்த்தி ஆஞ்சநேயனுக்கு பக்கத்துல போனார். ஆஞ்சநேயா போருதவிய திண்டோளால் பொருந்துர புல்லுக, புள்ளி புணர்வதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திருவாசகம். போருதவிய திண்டோளால் பொருந்துர புல்லுக, போர்க்காலத்தில் உதவி செய்தாயே அப்பா, தசரதன் பிள்ளைகள் இறந்து போய்விட்டோம், நாங்கள் நின்னில் தோன்றினோம், நெறியில் தோன்றினாய், நாங்கள் உம் பிள்ளைகள், போர்க்காலத்தில் உதவிய தின்தோளால் எங்களை அணைத்துக்கொள், என்னை அணைத்துக்கொள். பேராசிரியர் டாக்டர் நம்ம நம்ம பேராசிரியர் நேஷனல் காலேஜ் ராதாகிருஷ்ணன் அழகா சொல்லுவார், பெரியவங்க தான் சின்னவங்களை கட்டி தழுவணும், சின்னவங்க பெரியவங்களை கட்டி தழுவக்கூடாது. என் பேரனை நான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தா அது அன்பு. என் பேரை என் தோளை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தான்னா எக்ஸ்கர்ஷன் போகிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கேட்க போறான்னு அர்த்தம். அதானுங்க இயல்பு. இயல்பு இல்லை, மாறுபாடு. இங்கே ராமன் பெரியவன், ஆஞ்சநேயன் சிறியவன். ராமன் தானே ஆஞ்சநேயனை தழுவ வேண்டும், தழுவலை. ஆஞ்சநேயா நீ என்னை தழுவிக்கொள். ஏன் தெரியுமா? உலகத்துக்கு நான் பெரியவனாயிருந்தாலும் உனக்கு முன்னால் நான் சிறியவன், அதனாலே பெரியவனாகிற நீ என்னை தழுவிக்கொள். போருதவிய திண்டோளால் பொருந்துர புல்லுகின்றான். தழுவுனானா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவன் சொல்லிவிட்டான். வேற என்ன வேணும் பக்தனுக்கு? என்ன வேணும்? பகவான் தன்னை கட்டி தழு இல்லை, தான் பகவானை கட்டி தழுவிக்கொள்ள வேண்டும். மாணிக்க வாசகர் ஆசைப்பட்டார், ஆஞ்சநேய சாமிக்கு கிடைச்சது. சைவம் வைணவம் எல்லாம் இரண்டு கண்கள். கவிச்சக்கரவர்த்தி கம்பன் சிகரங்களை தொட்டான். அஞ்சு செய்திகள் சொன்னேன். இந்த கேட்ட பெருமக்கள் என்னை விட படித்த சான்றோர்கள், அவர்கள் திருவடிகளையெல்லாம் வணங்கி இந்த உரையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.